சற்றுமுன் பாராளுமன்ற சபாநாயகராகிறார் டிஆர்.பாலு. ஒருமனதாக பாஜக முடிவு, அதிர்ச்சியில் NDA கூட்டணி. அதாவது மக்களவைத் தேர்தல் முடிந்து பாஜக தலைமையிலான NDA கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. நரேந்திர modi மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மற்ற முக்கிய அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டுள்ளனர். ஆனாலும் இன்னும் மக்களவை sabhsnayagar யார் என்று அறிவிக்கப்படாமலே இருந்து வருகிறது. இது குறித்த பல்வேறு தகவல்களும் தற்போது வெளியாகி உள்ளது. அந்த வகையில் NDA கூட்டணியில் முக்கிய அங்கம் வகிக்கும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் sabhsnayagar பதவி குறித்து நிபந்தனைகள் வைத்ததாக தகவல்கள் வெளியானாலும் அதனை இரு கட்சிகளும் நிராகரித்து விட்டன. sabhsnayagar தேர்வில் NDA கூட்டணி கட்சி ஆலோசனைக்கு பின் எடுக்கும் முடிவுக்கு ஆதரவளிப்போம் என்று தெலுங்கு தேசம் கட்சியும், sabhsnayagar தேர்வு குறித்து பாஜக எடுக்கும் முடிவுக்கு ஆதரவளிப்போம் என நிதிஷ்குமாரின் JDU கட்சியும் கூறியுள்ளது. அதேபோல் அடுத்த வாரம் ஜூன் 24, ஜூன் 25 ஆகிய தேதிகளில் மீதமுள்ள எம்பிக்களின் பதவி பிரமாணம் நடைபெறவுள்ளது. ஜூன் 26ஆம் தேதி நாடாளுமன்ற மக்களவை sabhsnayagar தேர்தல் நடைபெறவுள்ளது. அதற்கு முன்னதாக sabhsnayagar யார் என பாஜக NDA கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. அது மட்டுமில்லாமல் வரும் ஜூன் 22 மற்றும் ஜூன் 23 ஆகிய தேதிகளில் பாஜக மூத்த தலைவர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளது என தகவல் வெளியாகி வருகிறது. இதில் மக்களவை sabhsnayagar யார், துணை sabhsnayagar யார் என ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளது. இதில் சபாநாயகராக முன்னாள் sabhsnayagar பாஜக எம்பி om birla வை பாஜக தலைமை தேர்வு செய்து வைத்துள்ளதாக தகவல்கள் கூறப்பட்டு வந்தாலும் அதை உறுதிப்பட அதிகாரப்பூர்வமாகவும் தெரிவிக்கப்படவில்லை. ஏனென்றால் தற்போது பாராளுமன்றத்தை பொறுத்தவரை india கூட்டணிக்கான பெரும்பான்மையே அதிகமாக இருக்கிறது. கூட்டணி கட்சிகளும் india கூட்டணிக்குத்தான் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதனால் india கூட்டணி தேர்வு செய்யும் நபரே சபாநாயகராக தேர்வு செய்யப்படுவார் என்றும், குறிப்பாக திமுக மூத்த தலைவர் எம்பியாக உள்ள டிஆர்.பாலு அவர்கள் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட அதிக வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. மேலும் துணை sabhsnayagar பதவி கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. வரும் சனி ஞாயிறு கிழமைகளில் sabhsnayagar குறித்த முக்கிய முடிவுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சபாநாயகராகும் டிஆர்.பாலு இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.